ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 29/3/2025, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்த நமக்கு இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த 9 கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்துனோம்னா, அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லு, அதாவது கோங்கிற வார்த்தைக்கு கிரகங்கள்ங்கிற அர்த்தம். சாரம் அப்படின்னா பெயர்ச்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோச்சாரம்னா கிரகங்களுடைய நகர்வுகள். கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 12 ராசிகள். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு சிம்ம ராசி வீடாகவும், சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடாகவும், செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் சொந்த வீடாகவும், புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடாகவும், குரு பகவானுக்கு தனுசும் மீனும் சொந்த வீடாகவும், சுக்கிர பகவானுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடாகவும், சனைஸ்வர பகவானுக்கு மகரமும் கும்பமும் சொந்த வீடாகவும் கருதப்படுது. இந்த ராகு கேதுகளுக்குன்னு தனி வீடு கிடையாது. இப்போ மே மாதம் அடுத்த பயிற்சி அதுவும் வரும், ராகு கேது பயிற்சி. அப்போ பயிற்சியாகி அவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அந்த 2.5 வருஷம் அவங்களுக்கு அது சொந்த வீடு. எந்த டைமில் அவங்க உட்காடுறாங்களோ அது சொந்த வீடு ஆயிரும். ஆனால் மற்ற 7 கிரகங்களுக்கு இது நான் சொன்ன இந்த கிரகங்களுக்கு இந்தந்த வீடுகள் தான் பர்மனண்டான சொந்த வீடு. ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டிலேயே தங்கி இருக்கிறது இல்லையில. பல வேலைகளாக பல காரியங்களாக நல்லது கெட்டதுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு பெயர் தான் பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சி ஆகிறதுல கால அளவுகள் உண்டு. அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தங்கும் அப்படின்னு. அதாவது அதில் பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் 4 கிரகங்கள். அதில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது தான் சனி பகவான். 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்து அதுக்கப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போவார். அதிகம் அவர் தான். அப்புறம் ராகு கேது 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை, ப்ரெஸ் மீடியா, கோவில்கள் இதில் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியை மட்டும் கொண்டாடுறோம். இப்போ இந்த sani peyarchi அப்படின்னு எடுத்தனால் 2.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கிறதுனால மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது அதிக நன்மையை கொடுத்தாலும் கொடுத்துருவார் சனி பகவான், அதிகமான தீமையை கொடுத்தாலும் சனி பகவான் கொடுப்பார். அவர் மாதிரி கொடுக்கறதுக்கும் யாரும் இல்லை, கெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் சனின்னா பயம் எல்லாருக்குமே. அப்பேற்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இப்போ நடந்துச்சு, இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு தான். அப்போ இது இந்த நடக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக எந்தெந்த ராசிகள் நன்மையை அடையுது, எந்தெந்த ராசிகள் பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கும், கஷ்டங்கள் பட வேண்டிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதில் பார்க்கும் பொழுது இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து இதில் என்னென்ன நன்மை தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு கேட்டுண்டு மேற்கொண்டு அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 அன்றைய தினம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போகிறார். மீனம் ராசிக்கு போகும் பொழுது தங்களுக்கு இவ்வளவு நாள் 6ஆம் இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகளை செய்து கொண்டு வந்தார். பலவிதமான நன்மைகள். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நன்மையை செய்வார். கடந்த 2.5 வருஷமாக 6ஆம் இடத்திலிருந்து பலவிதமான நன்மைகளை செய்து கொண்டு வந்தவர் தற்சமயம் 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். களத்திரஸ்தானம்னு பேர். திருமணஸ்தானத்தில் பொதுவாக கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டாலே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், விவாதம் செய்யக்கூடியவர்கள், நியாயத்துக்காக போராடக்கூடியவர்கள், அதிக மேதைகள், மேதாவிகள், படிப்பாளிகள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், கணிதம், மேக்ஸ் இந்த மாதிரியெல்லாம் அதிலெல்லாம் அதிகமாக விஷயங்களை போக போக வயசாக வயசாக அனுபவம் வரும் நிறையா. கன்னிராசியில் பிறக்கும் பொழுது ஒரு ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, டீச்சிங், ஐடி, இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் இந்த மாதிரிலாம் நிறையா தொழிலை சாதிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள். அப்பேற்பட்ட அவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி, 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி என்ன நன்மை தீமைகளை செய்யப்போகுது அப்படிங்கிறதா. ஏன்னா கடந்த 2.5 ஆண்டுகள் 6ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்தார் சனி. இப்போ 7க்கு வர்றதுனால நன்மையை எதிர்பார்க்க முடியாது தான். இருந்தாலும் என்ன பலன்களை செய்கிறார், சொல்கிறார், புலிப்பாணி சித்தர், யவனேஸ்வரர், மாண்டல்யர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷிகளும் முனிவர்களும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜோதிட அரிச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போனது தான் உங்களுக்கு பல நான் சொல்கிறேன். என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, எடுத்தோடனே என்ன சொல்கிறார், ஸ்திரீகளுக்கு ரோகம். கன்னிராசியில் பிறந்த பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக வியாதி வரும், நோய்வாய்ப்பட வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகணும். வழி பிரயாணத்தில் பயம். எங்கேயா பிரயாணம், லாங் டூர் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம்னா அதில் பயம். எல்லோரும் நல்லா போவாங்க, நமக்கு மட்டும் பிரச்சனைகள். வீண் பிரயாணத்தில் பயம் ஏற்படும். வீண் பயம் உண்டாகும், தேவையில்லாத பயம். வாழ்க்கை வாழ்கிறதுலே அப்பப்போ பயம் உண்டாகும். பதட்டங்கள் ஏற்படும். அவமானங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத அவமானம், அசிங்கம், கேவலம் இதெல்லாம் படணும். நம்மளே எதிர்பார்க்க மாட்டோம். நல்லது நடக்கும்னு நினச்ச ஒரு இடத்துக்கு போவோம், ஆனால் அந்த இடத்துல அவமானம் அப்படிங்கிறது தான் நடக்கும். தேவையில்லாதவர்களுடைய வழிநடத்தினால் தேவையில்லாத கெட்ட செயலுக்கு ஆளாகிறோம். வழிநடத்தல் சரியில்லாதனால நம்ம போகிற இடமும் சரியில்லை. கேட்பார் கேச்சு கேட்டு நம்மளும் சேர்ந்து கெட்டு போயிடுறோம்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுவோம். நம்முடைய சொந்த மூளையில் சொந்த புத்தியில் வேலை செஞ்சால் கூட நல்லா செய்வோம். இன்னொருத்தர் பேச்சை கேட்டு நம்ம செய்யும் பொழுது அந்த காரியம் அப்படிங்கிறது தடையில் முடியுது, விக்னத்தில் ஏற்படுறது. சரீரச்சாயை மாறுதல். சாயானா நிழல், சரீரச்சாயைனா உடம்புனுடைய அந்த லட்சணம், அந்த உருவம், நம்மளுடைய உருவமே மாறிடும். இந்த ஏழில் சனி வரும் பொழுது சரீரச்சாயை மாறிடுது, அழகு போயிடும், நம்ம உருவமே தெரியாது. அந்த மாதிரி வேற ஒரு உருவம் மாதிரி நம்ம மாறிடுவோம். பிசாசு உபாதிகள், மந்திரம், தந்திரம், மாந்திரீகம், ஏவல், பில்லி சூன்யம், செய்வினை இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் ஏழில் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். பூத பிரேத பிசாசங்கள்னால் பீடிக்கப்படுறது. வீண் சிரமத்தை எறிகிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் குறிகளில் நோய் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். ரோகத்தை ஏற்படுத்தும். ஸ்திரீ புத்திரன் இவைகள் நாசம், மனைவி குழந்தைகள் இவர்கள் விட்டு பிரியறது, அவங்க யாராவது இல்லாமல் போகிறது, அவங்களுக்கு வைத்திய செலவு பண்ணுறது, அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். அவர்களை விட்டு வேறு தேசத்துக்கு போயிடுறது நம்ம, இல்லாட்டி பிரிஞ்சு வாழ்கிறது, இந்த மாதிரி குடும்ப கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிதல், விவாகரத்து, கோர்ட் கேஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவிக்கிறது. மனைவி மக்களை விட்டு பிரியறது, ஒரு பரிதாபகரமான ஒரு சூழ்நிலை. சோத்துக்கே கஷ்டப்படுறது எல்லாம் இருக்கும். யாரும் இருக்குமாங்க வீட்டில் தனியாக வெறிச்சோடி மேலே பார்த்துன்னு சேரில் உட்காந்துருப்போம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதே தான். வெறுங்காலால் பிரயாணம், முதல்ல சொன்ன மாதிரி வெறுங்காலில் நடக்கிறது, செருப்பு கூட போட மறந்துடுவோம், அவ்வளோ மூளை சிந்தனை வேலை செய்யாது. மனநிலை பாதிப்பு, சைக்கார்டிக் ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு போட்டிருக்கார். அதிக சிரமம் அடைதல் PV ராமன்கிறவர் சொல்லியிருக்கார். வியாதி, வீண் பிரயாணம், மிக்க மனோபயம், தனநாசம், மனஸ்தாபம், மனக்லேசம், மர்மஸ்தான வியாதி, கண்டகச்சனி என்ற முறையில் வழிநடையில் தோன்றும் அனைத்து பிரயாண ஈடுபாட்டிலும் கஷ்டம். திருட்டு போகும், பிரயாணத்தில் களவு போகும், சிறு சிறு கண்டங்கள் வந்து போகும். அன்னன்னைக்கு தப்பிச்சு பிழைக்கிறது பெரிய விஷயம்னு சொல்கிறார். பெண்களுக்கு திருமணம் தட்டி போகக்கூடிய ஒரு காலம் ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால பெரிய அவப்பெயர் அப்படிங்கிறது உண்டாகுது. கணவன் மனைவிக்குள்ளே யாரோ ஒருத்தருக்கு பிணி உண்டாகும், பிரிவு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் உண்டாகுது. பொதுவாக ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த திருமணஸ்தானத்தில் சனி பகவான் வரும் பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகளை கொடுத்து குடும்பத்தை பிரித்து, மனைவியை பிரித்து, மக்களை பிரித்து, நோயை கொடுத்து, மர்மஸ்தானங்களில் நோயை கொடுத்து பலவிதமான பிரச்சனைகளை தரக்கூடிய இடத்துல தான் இந்த ஏழாம் இடத்துல kanni ராசிக்கு சனி பயிற்சி இருக்குது. இதுதான் உண்மை. இதை வந்து மாண்டல்யர்னு சொல்லியிருக்காரு, யவனேஸ்வரர் சொல்லியிருக்காரு, புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. எல்லாரும் அதே ஒரே வாக்கியத்தை தான் சொல்கிறாங்க. அதனால் இதற்கு என்ன பண்ணணும்? இது கோச்சார ரீதியாக பொதுவான பலன்கள் இப்படி வந்துருச்சு. நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத பார்த்தா மட்டும்தான் அதுக்கு விடிவு காலம். அதில் நல்ல இடத்துல இருந்தால் இதை பற்றி பயப்படவே வேண்டியதில்லை. அதுலேயும் தீமை செய்கிற மாதிரி இருந்தால் தான் பரிகாரங்கள் பண்ணணும். அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போது அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் என்னுடைய பதிவை பார்க்க பார்க்க என்னுடைய அலைபேசி எண் வரும், 9865098370. இந்த நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் ஒரு முறை பார்த்து சனிப்பெயர்ச்சியினால் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுட்டு வரக்கூடிய 2.5 ஆண்டுகளும் சனி தோஷம் விலகி நீண்ட ஆயுளுடன் நிறைந்த செல்வத்துடனும் வாழ வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.